திருச்சிற்றம்பலம். வியாழன் என்னும் குருவின் திருவடியே போற்றி. அன்பான நேயர்களுக்கு இன்று திருமூலர் அருளிய திருமந்திர பாடல்களில் மூன்றை காணலாம். ஆடிய காலில் அசைகின்ற வாயுவும் தாடித்தெழுந்த தமருக ஓசையும் பாடி எழுகின்ற வேத ஆகமங்களும் நாடின் உள்ளாக நான் கண்டவாறே. ஆனந்த நடனமிடும் இறைவன் ஓயாது ஆடிக்கொண்டே இருக்கின்றான். இப்படி இவன் நடனமிடும் இடமானது இருதயஸ்தானம் எனப்படும். இங்கே அவன் ஆடலுக்கு ஏற்ப உடுக்கை ஒலி கேட்கிறது. இந்த உடுக்கை ஒலியோடு என் உள்நாடியுள் செல்லும் உயிர் மூச்சும் கலக்க நான் என்னுள்ளே வேத ஆகமங்களின் விளக்கங்களெல்லாம் அறியலுற்றேன். முன்னை அறிவினில் செய்த முதுதவம் பின்னை பிறவியின் பெற்றால் அறியலாம். தன்னை அறிவது அறிவாம் அஃதன்றி பின்னை அறிவது பேயறிவு ஆகுமே. இதற்கு முன் எடுத்த பிறவிகளில் தன்னறிவு கொண்டு செய்த மேலான தவச் செயல்களின் பயனை பின்தொடரும் பிறவிகளில் பெற்ற ஞானத்தால் அளந்தறியலாம். தன்னுள்ளே இருக்கும் பரம்பொருளை அறிவதே உண்மையான மெய்யறிவு. மற்றவையெல்லாம் பொய்யறிவு. செயலற்று இருக்க சிவானந்தம் ஆகும். செயலற்று இருப்பார் சிவயோகம் தேடார். செயலற்று இருப்பார் செகத்தொடும் கூடார். செயலற்று இருப்பார்க்கு செய்தி உண்டாமே. செயலற்று இருப்பது என்பது ஐம்புல உணர்வுகள் அடங்க மனம் குவிந்து ஒருமுகப்பட்டு சிவசிந்தையில் ஒன்றி தன்னை மறந்து இருப்பது ஆகும். இது நிஷ்டை, தியானம், தவம், சமாதி என நிலைகளுக்கு ஏற்ப பெயர்களை பெறும். இப்படிப்பட்ட யோக நிலையில் இருப்பது சிந்தைக்கினிய சித்தமகிழும் சிவானந்த பேராகும். இப்படி செயலற்ற நிலைகளை பெற்றவர்கள் தனியே சிவயோகம் தேடிப்போய் அதை மேற்கொள்ள விரும்ப மாட்டார். இப்படி செயலற்று இருப்பது மேலான சிவயோகம் என்பதால் உலகியலில் ஈடுபாடு கொண்டிருக்கும் கூட்டத்தாரோடு சேரமாட்டார். இப்படிப்பட்ட மேலான சிவசிந்தனையாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், அவர்களுக்கு சிவனருள் நிச்சயம் உண்டு என்பதே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.